மக்களுக்கு பேரிடி, நாளை முதல் இடைநிறுத்தப்படும் அரசு சேவைகள். சுகவீன விடுமுறையில் நாளை மற்றும் நாளை மறுதினம் பணிக்கு சமூகமளிப்பதில்லை என இருநூறிற்கும் மேற்பட்ட அரசு சேவை சங்கங்கள் தீர்மானித்துள்ளன. அவற்றில் கிராம உத்தியோகத்தர்கள் மற்றும் நில அளவை தொழிற்சங்கங்களும் அடங்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை எதிர்வரும் ஜூலை மாதம் ஒன்பதாம் திகதி சுகவீன விடுமுறையில் பணிக்கு வருவதில்லை என அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கங்களும் தீர்மானித்துள்ளன. இதேவேளை பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இன்று நள்ளிரவு முதல் நாளை நள்ளிரவு வரை நாற்பத்தி எட்டு மணி நேர அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை ஆரம்பிக்க தஃபாட் தொழிற்சங்கங்கள் தீர்மானித்துள்ளன. காவல்துறையினரின் வேடத்தில் இடம்பெற்ற கடத்தல். காவல்துறை உத்தியோகத்தர்கள் என்று கூறி ஒருவரை கடத்தியதாக சந்தேகிக்கப்படும் இருவரை செவனகல காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கடந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஐம்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க நபரொருவரை காவல்துறை உத்தியோகத்தர்கள் என்று கூறிக்கொண்டு காரில் வந்த சிலர் கடத்தி சென்றனர். சம்பவம் தொடர்பில் செவனகல காவல்துறையினருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது எம்பிலிப்பிட்டிய பிரதேசத்தில் வைத்து சந்தேக நபர்கள் இருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். கதிர்காமம் எசல பெரஹராவில் ஏற்பட்ட அசம்பாவிதம். இலங்கையில் வரலாற்று சிறப்புமிக்க ருகுணு கதிர்காமம் மகா தேவாலயத்தின் எசல பெரஹராவில் பதிமூன்று பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் நேற்றைய தினம் எசல பெரஹரா உற்சவத்தின் முதல் நாள் இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, எசல பெரஹரா உற்சவத்தில் நடந்து சென்ற யானை குட்டி ஒன்று குழம்பியதால் ஏற்பட்ட பதற்றத்தில் பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் கதிர்காமம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு பாரதூரமான பாதிப்புகள் இல்லை என வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழில் நடந்த கொடூரம். குடும்ப தகராறு காரணமாக கணவன் தனது மனைவியை குத்தி கொலை செய்த சம்பவம் இன்று மாலை யாழ் கொழும்புத்துறை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கொழும்புத்துறை ஆனந்தவடலி ஏ வீதியில் வசித்து வந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயான திவிகரன் நிஷானி என்ற இளம் குடும்ப பெண்ணை மேற்படி பரிதாபமாக உயிரிழந்தவராவார். கணவன் மனைவிக்கிடையில் தகராறு ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் கணவன் மனைவியின் நெஞ்சு பகுதியில் கத்தியால் குத்தியதாகவும் படுகாயமடைந்த மனைவி உயிரிழந்து விட்டதாகவும் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் கணவன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கனடா செல்ல முயன்ற யாழ் இளைஞன் கட்டுநாயக்கவில் கைது.
போலியான இலங்கை கடவுச்சீட்டை பயன்படுத்தி கனடாவுக்கு செல்லவிருந்த இளைஞன் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இருபத்தி ஏழு வயதுடைய இளைஞர் ஒருவரை இவ்வாறு குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் எல்லை பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார். சவுதி அரேபியாவின் தம்மால் நோக்கி செல்லவிருந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான யூஎல் இருநூற்றி அறுபத்தி மூன்றில் செல்வதற்காக அவர் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து சவுதியிலிருந்து வேறு விமானம் மூலம் குறித்த இளைஞன் கனடா செல்ல திட்டமிட்டிருந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. ஏர்லைன்ஸ் சோதனைகளை முடித்துக்கொண்டு குடிவரவுத்துறையின் எல்லை பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் அவரை தடுத்து நிறுத்தி கடவுச்சீட்டு மற்றும் பிற ஆவணங்களை சரிபார்த்து உள்ளனர். இந்த நிலையில் பதினெட்டு லட்சம் ரூபாவை தரகர் ஒருவரிடம் கொடுத்து தனது புகைப்படம் மற்றும் பிற அடிப்படை தகவல்களை கடவுச்சீட்டில் இணைத்து இந்த கடவுச்சீட்டை போலியாக தயாரித்துள்ளதாக குடிவரவு திணைக்களத்தின் எல்லை பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகளிடம் அவர் தெரிவித்துள்ளார்.